PCOS அப்படின்றப்போ நம்மளுக்கு பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி இருக்கும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் நம்மளுக்கு இருக்கும். ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னா, PCOS அப்படின்றப்போ வந்து நம்மளுக்கு ஓவுலேஷன் நம்மளுக்கு சுத்தமாகவே நம்மளுக்கு நடக்காது. PCOS தான் நம்மளுக்கு அதில் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறதுனால, ஹார்மோனல் இம்பேலன்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அதுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தால் மட்டும்தான் நம்மளுக்கு சரியாகும். மெத்தட் மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் 70% இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு வந்து கண்டிப்பாக பீரியட்ஸ் வந்துடும். கரெக்டாக ரெகுலராக நம்மளுக்கு மாதம் மாதம் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். இப்போது PCOD, PCOS இந்த மாதிரி ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெண்டுலேயுமே நம்மளுக்கு வந்து இர்ரெகுலர் சைக்கிள்ஸ் இருக்கும். பீரியட்ஸ் வந்து ரொம்ப இர்ரெகுலராக இருக்கும். PCOS அப்படின்றப்போ நம்மளுக்கு பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி இருக்கும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் நம்மளுக்கு இருக்கும். கூடவே சேர்ந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா நம்மளுக்கு வந்து ஹேர்ஸ் நம்மளுக்கு வந்து வளர ஆரம்பிக்கும், பிம்பிள்ஸ் வந்து வளர ஆரம்பிக்கும், இன்சுலின் வந்து நம்மளுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் அதனாலேயே வந்து அவங்களுக்கு டயபெட்டிஸ், சுகர் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடியே ப்ரெஷர் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கூடவே சேர்ந்து தைராய்டு பிரச்சனையும் சேர்ந்து இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி டோட்டலாக வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸு எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு PCOSல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே இது வந்து PCOD அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து வெறும் நம்மளுக்கு பீரியட்ஸ் மட்டும் நம்மளுக்கு ரொம்ப இர்ரெகுலராக இருக்கும். ஓவுலேஷன் வந்து நம்மளுக்கு தடைப்பட ஆரம்பிக்கும், ஸ்கிப் ஆகும். பீரியட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 40 நாளைக்கு ஒருக்கா, 50 நாளைக்கு ஒருக்கா, இல்லை 2 மாதத்துக்கு ஒருக்கா, 3 மாதத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி நம்மளுக்கு ஸ்கிப் ஆகி தள்ளி தள்ளி நம்மளுக்கு போக ஆரம்பிக்கும். அந்த பீரியட்ஸில் வரக்கூடிய ஃப்ளோவும் பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சும் இருக்கும், கூடவும் இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப நீண்ட நாள், ஒரு 10 நாள் 15 நாள் வரைக்கும் கூட இருக்கும் ஒரு சில பேர்த்துக்கு. இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னா, PCOS அப்படின்றப்போ வந்து நம்மளுக்கு ஓவுலேஷன் நம்மளுக்கு சுத்தமாகவே நம்மளுக்கு நடக்காது. அதோடு சார்ந்து மற்ற நிறைய பிரச்சனைகளும் கூட சேர்ந்துருக்கும். ஓவர் இருக்குது பார்த்திங்கன்னா நம்மளுடைய சினைப்பை, அதுவே வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி இர்ரெகுலர் ஸ்ட்ரக்சராக நம்மளுக்கு மாறி போயிருக்கும். ஆனால் இந்த PCOD ப்ராப்ளத்தில் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஓவம் வந்து நம்மளுக்கு நிறைய இம்மெச்சூர் ஃபாலிகல்ஸ் நம்மளுக்கு நிறைய இருக்கும். பட் பார்த்திங்க அப்படின்னா ஓவம் வந்து நம்மளுக்கு தடைப்பட்டு நடக்கும், ஸ்கிப் ஆகி ஸ்கிப் ஆகி நடக்கும். பீரியட்ஸ் வந்து நம்மளுக்கு இர்ரெகுலராக இருக்கும். PCOS தான் நம்மளுக்கு அதில் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறதுனால, ஹார்மோனல் இம்பேலன்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அதுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தால் மட்டும்தான் நம்மளுக்கு சரியாகும். இதே இது இந்த PCOD இதனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா 90 to 100% பார்த்திங்கன்னா 90 to 95% most probably 100% நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு சரியாயிரும். PCOD இருந்தது அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு இயற்கையாகவே எந்த ஒரு மூலிகை மருந்துகளும் இல்லாமல் ஈஸியாக நம்மளுக்கு சரி பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அடி வயிற்றுல படுக்க போகிற சமயத்தில் விளக்கெண்ணையோ தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ இல்லை வேப்ப எண்ணெயோ, எந்த எண்ணெய் நம்ம கையில் வந்து அப்போதைக்கு இருக்கோ அந்த எண்ணெயை வந்து லைட்டாக நம்ம வந்து ஹீட் பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எடுத்துக்கிறது கேஸ்டர் ஆயில், விளக்கெண்ணெய் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப விசேஷமானது. அது இல்லாமல் அந்த எண்ணெய் இல்லை அப்படின்ற பட்சத்தில் மற்ற எண்ணெய் ஏதாவது எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை லைட்டாக வந்து நம்ம ஹீட் பண்ணி அடி வயிற்றுல நம்ம வந்து அப்ளை பண்ணணும். நைட் படுக்க போகிறப்ப வந்து டெய்லி வந்து நம்ம இதை பண்ணலாம். அப்படி அடி வயிற்றுல நம்ம விளக்கெண்ணெயோ இல்லை வேப்பெண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ நம்ம வந்து அப்ளை பண்ணுறப்போ நம்மளுக்கு அந்த இடத்துல நிறைய பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா குண்டாக இருக்கிறதுனால பீரியட்ஸ் வந்து வராமல் இருக்கும். அந்த இடத்துல நம்மளுக்கு ரத்த ஓட்டமே நம்மளுக்கு இல்லாமல் தான் நம்மளுக்கு ஓவுலேஷன் வந்து நடக்காமல் இருக்கும். அப்போது நம்ம வந்து அந்த சூடாக நம்ம வந்து ஹாட் பண்ணி எண்ணெயை வந்து நம்ம தடவுறப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய மசில்ஸ் வந்து நம்மளுக்கு இலக்கம் கொடுக்கும், நம்மளுக்கு ரிலாக்ஸ் ஆகும். அப்படி மசில்ஸ் உள்ளுக்குள்ளே இலக்கம் கொடுத்தது அப்படின்னா அந்த இடுப்பு பகுதியில் பெல்விக் ரீஜியனில் வந்து நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு வகையான நீர் வந்து நம்மளுக்கு தேங்கி போய் நம்மளுக்கு நிற்கும். அந்த நீர் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கலைஞ்சு நம்மளுக்கு வெளியேற்றப்பட்டுரும். இந்த மாதிரி நம்மளுக்கு உள்ளுக்குள்ள உள்ள நீர் ஃபுல்லாக நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வத்திருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்து வந்து ஓவரியை சுற்றி இருக்கக்கூடிய பிளட் சர்க்குலேஷன் நம்மளுக்கு அதிகமாக ஆரம்பிச்சிரும். ரத்த ஓட்டம் வந்து நம்மளுக்கு அதிகமாக ஆரம்பிச்சிரும். ஓவரியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ரத்த ஓட்டம் நம்மளுக்கு அதிகமாக ஆரம்பிச்சிருது. அதே மாதிரி அந்த கர்ப்பப்பைக்கு போகக்கூடிய அந்த ரத்த ஓட்டமும் நம்மளுக்கு அதிகமாக ஆரம்பிச்சிருது அப்படின்னா எஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன்ஸ் நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். அந்த ஹார்மோன்ஸ் நல்லா கிடைச்சிது அப்படின்னா கர்ப்பப்பையில் எண்டோமெட்ரியல் க்ரோத்தும் நம்மளுக்கு கரெக்டாக நார்மலான அளவு வந்துடும். அதே மாதிரி ஓவமும் நல்லா கரெக்டாக நம்மளுக்கு 14வது நாள்லேருந்து 16வது நாளுக்குள்ளே நம்மளுக்கு கரெக்டாக முதிர்ந்து அது வெடித்து நம்மளுக்கு வெளியே வந்துடும். இந்த மாதிரி ப்ராசஸ் நம்மளுக்கு நடந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு 28th டே இல்லாட்டி 30th டே நம்மளுக்கு மேக்ஸிமம் 35 டேஸ்க்குள்ளே நம்மளுக்கு பீரியட்ஸ் வந்து நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு எந்த ஒரு வைத்தியமும் இல்லாமல் எந்த ஒரு மருந்துகளும் உள்ளே எடுத்துக்காமல் நம்ம வந்து இந்த மெத்தடை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் 70% இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு வந்து கண்டிப்பாக பீரியட்ஸ் வந்துடும். கரெக்டாக ரெகுலராக நம்மளுக்கு மாதம் மாதம் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஆனால் தினசரி இதை பண்ணணும், சோம்பேறித்தனம் படாமல் பண்ணணும். இது தாண்டி இதோட கூட சேர்ந்து நம்ம ஒரு மைல்டான நம்ம எக்ஸசைஸ் மட்டும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். என்னென்னா தோப்பு கரணம் லைட்டாக ஒரு 20லேருந்து ஒரு 30 தடவை ஒரு நாளைக்கு போடுறது. இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு அந்த அடி வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த மசில்ஸ் வந்து நம்ம உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திரிக்கிறப்போ நல்லா சுருங்கி விரியும். அது சுருங்கி விரிஞ்சது அப்படின்னாலும் மசில்ஸ் நல்லா கன்ட்ராக்ஷன் ரிலாக்ஸேஷன் இருக்கிறப்போ நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே ரத்த ஓட்டம் நம்மளுக்கு சீராக நம்மளுக்கு பாய ஆரம்பிக்கும். அதனாலையும் நம்மளுக்கு ஓவுலேஷன் நம்மளுக்கு கரெக்ட் டைமில் நம்மளுக்கு நடந்து பீரியட்ஸ் வந்து மாதம் மாதம் நம்மளுக்கு கரெக்டாக வர ஆரம்பிச்சிடும். இதை தாண்டி சில பேர்த்துக்கு வந்து என்ன பண்ணாலும் எனக்கு பீரியட்ஸ் வர மாட்டேங்குது அப்படின்றவங்க அடுத்தபட்சமாக வந்து இந்த கருஞ்சீரகம், கலர்ச்சி பருப்பும் மிளகும் சேர்ந்து சாப்பிட்றது, மலை வேப்பிலை இலைச்சாறு வந்து ஒரு பீரியட்ஸ் டைம் வந்து வந்துருச்சு அப்படின்னா அந்த ரெண்டாவது நாள் வந்து காலையில் எம்டி ஸ்டமக்கில் குடிக்கிறது, இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா மீதி ஒரு 30% பேர்த்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும். இதை தாண்டி PCOS complaint இருக்கவங்க, முகத்தில் கையில் ஃபுல்லாக ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால ஹேர் க்ரோத் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கவங்க எக்ஸசைஸ் பண்ணலாம், இந்த மெடிசன்ஸ்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணலாம். இதில் பார்த்திங்கன்னா 40% பேர்த்துக்கு வந்து இதுலேயே வந்து பீரியட்ஸ் வந்துடும். கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணிங்க அப்படின்னா வந்துடும். அதை தாண்டி என்ன பண்ணாலும் ஒரு 60%க்கு மாத்திரை போட்டாலுமே ஹார்மோன் டேப்லெட் போட்டாலுமே ஒரு சில பேர்த்துக்கு பீரியட்ஸ் வரலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு 3 to 4 months நம்ம மூலிகை மருந்துகள் வந்து உள்ளுக்குள்ளே வந்து எடுக்கணும். அது எடுக்கிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு ரெகுலர் ஆயிரும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து மலை வேப்பிலை இலை இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாமே நம்ம ப்ராசஸ் பண்ணி கேஸ்டர் ஆயிலில் போட்டு காய்ச்சி மேலும் பல இன்க்ரீடியன்ஸ் போட்டு நம்ம காய்ச்சி நம்ம அந்த ஆயில் மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கத பீரியட்ஸ் டைம் வந்து காலைல எம்டி ஸ்டொமக்கில் வந்து 20 to 30 ml நம்ம குடிக்கிறப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3-4 தடவை நம்மளுக்கு மோஷன் போகும். ஸோ இதே இது வந்து 3 சைக்கிள்ஸ்க்கு இல்லாட்டி 4 சைக்கிள்ஸ்க்கு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கும் PCOS complaints இருக்கக்கூடிய அந்த ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு PCOS இருந்தது அப்படின்னாலும் நம்மளுக்கு அது சரியாக ஆரம்பிச்சிரும். எவ்வளோ பெரிய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்தாலும் நம்மளுக்கு இயற்கையாகவே நம்மளுக்கு சரியாக ஆரம்பிச்சிரும்.
இன்னொரு ஹாஸ்பிட்டல்லையுமே வந்துட்டு குடலை வந்துட்டு வெட்டி எடுக்கணும்னு தான் சொன்னாங்க. ஏன்னா அது டிபின்றதுனால சதை வந்து மாத்திரையால் கரை வைக்க முடியாது. ஸோ கட் பண்ணி தான் எடுக்கணும்னாங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டு வெளியே வச்சுட்டு ஆற வச்சு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கட் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்ணணும்.
அதனால தான் நான் யோசிச்சேன் கொஞ்சம்.
யோசிச்சுட்டு.
ஆமாம், அதுக்கப்புறமேட்டுக்கு தான் ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு.
பேஷண்ட் பேர் வந்து பிரைட், 30 வயசு. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனால வந்திருக்காங்க அப்படின்னா, மோஷன் போகலை அப்படின்னா அவங்களுக்கு வயிறு வலிக்கும், மோஷன் போகிறப்பையும் வயிறு வலிக்கும். பீரியட்ஸ் டைம்லையும் ஒவ்வொரு பீரியட்ஸ் டைம்லையும் பயங்கரமான பெயின் வந்து இருக்கும். எல்லா நாளுமே பெயின் இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், பாடி ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதோட சேர்ந்து ஓவரியில் வந்து 7 சென்டிமீட்டர் அளவில், 7லேருந்து 8 சென்டிமீட்டர் அளவில் வந்து சிஸ்ட் இருக்கு. இந்த டிபி ஆல்ரெடி அட்டாக் ஆகிருக்கிறதுனால அதனால நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்ததன் காரணமாக அவங்களுக்கு குடல் வந்து சுருங்கிடுச்சு. குடல் சுருங்கி சரியா மோஷன் போகாம வயிறு விட்டு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இவங்களுக்கு வந்து ஸ்கேன்ல வந்து கொடுத்துருக்காங்க long standing chronic and ileocecal junction terminal ileum stricture causing chronic small bowel obstruction அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதோட சேர்ந்து சீக்கம் அப்பியர்ஸ் ஃபுல் அப் அப்படின்னு. இந்த பிரச்சனை இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து வயிறு வலி, வயிறு உப்புசம், சரியா மோஷன் போகாம ஒரு ட்ரபிள் இருக்கு, பயங்கரமா ரொம்ப டயர்டாகி இருந்தாங்க. இந்த ப்ராப்ளம் இருந்ததுனால அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரிக்சர் இருக்க பகுதியை மட்டும் வெட்டி எடுத்து குடலை வந்து சேர்த்து க்ளோஸ் பண்ணி வைக்கிற சர்ஜரி பண்ணணும், இது தவிர வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பேஷண்ட் ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா மோஷன் நல்லா போகுது. அதே மாதிரி பீரியட்ஸ் டைமில் வந்து அவங்களுக்கு பெயின் இல்லாமல் இருக்குது, மோஷன் போகிறப்பையும் வலி இல்லாமல் இருக்குது, வயிறு உப்புசம் அதெல்லாம் இல்லாமல் அவங்க நார்மலாக இருக்காங்க. அந்த ஸ்ட்ரிக்சர் எல்லாமே அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படல. இப்போ அவங்க ஹெல்த்தியாக நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க.
இப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸ் மூலம் 3 மாதத்துக்கு ஒருக்க அப்படி வந்துட்டு இருக்கிறது இப்போ 2 months once நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
தன்னால் எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் பீரியட்ஸ் வந்துருச்சு.
ம்.
ஓகே. இது இப்போது மோஷன் போகிறது டைட்டாக இருக்குது, இர்ரெகுலராக மோஷன் போகிறது, அதுவும் நம்மளுக்கு கரெக்ட் ஆயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு.
இப்போ நார்மலாகிடுச்சு.
அப்புறம் பீரியட்ஸ் அப்போ வலி வலி இருக்கிறதும் இந்த தடவை பீரியட்ஸ் அப்போ பெயின் இல்லை.
ஃபர்ஸ்ட் டே மட்டும் பெயின் இருந்தது.
அது மருந்து எடுக்காதப்போ அந்த ஆயில் எடுத்ததுக்கப்புறம் மற்ற 3 நாளைக்கும் சுத்தமாக பெயின் இல்லை.
அது மட்டும் ஆயில் எடுத்ததுக்கப்புறம் மட்டும் ரிமைனிங் டேஸ் மட்டும் பெயின்.
சரி, ஓகே. பாடி டயர்ட்னஸ் எப்படி இருக்குது?
இப்போ பரவாயில்ல.
நல்லா இருக்குது.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address No 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.